என்னங்கடா அந்த பெரிய கடாவும் மூலி கருப்பை மூணு பேர் வராமல் இருக்காங்க. எங்கிட்டா ஓடி போச்சு. உங்களை வேற நிற்க விட்டுக்கிருக்கேன், வராமல் இருக்காங்க. எங்கிட்டு போச்சுன்னு தெரில. வர்றாங்க, எங்கிட்ட சத்தம் கேட்காங்க. பா பா எங்கிட்டா இருக்காங்க. பா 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 எங்கிட்டாவது போய் ஏன்டா உசுறு எடுக்கிறாங்க அப்படி. பா இந்த வீடு வரட்டு, கயிறு அவுத்து விட்டு விட்டு வரட்டு, உசுறு எடுக்கிறாங்க. நீ என்ன பண்ணுற? நீ உருண்டு கொடுக்குறதுலே சரியாக போகுமே. தெனா விட்டு இந்திரி தெனா விட்டு லேட்டாக போச்சு இன்னைக்கு. உங்களுக்கு பூச்சி மருந்து போட்டு நட நட கருவாச்சி பெரிய ஆளாக பார்க்குற அந்த கேப்பில். இன்றைக்கி நம்ம ஜூலியம்மா மூலியம்மா ஆடு விரட்டுது. அதனால தான் ரெண்டு பேரும் இன்றைக்கி தவிக்க விட்டு ஊருங்க மந்த வரைக்கும் வந்துட்டு திருப்பி வீட்டுக்கு போயிட்டாங்க. திருப்பி ஒரு வேலையாக பிடிச்சி வந்து அதில் வேறு அந்த நம்ம அந்த கிரேசி மகன் அவனு நானும் ஆம்பளை தான் அந்த ஒரு ஆடு வெட்டியிருக்கேன். இந்த வரட்டா பத்தியா அந்த தான் ஜூலியம்மா பத்தியா இவன் செத்து பாரு. நேற்று மழையை முளைச்ச காலம் மாதிரி ஏற்று விட்டுறாவுல. இது சின்ன பிள்ளையிலே கருப்பு எப்படி இப்படி தாங்க இருந்திருப்பியா? அது பழக்கம் அப்படித்தாங்க. இப்படி இருக்குன்னு ஆடுங்க சின்ன பிள்ளையிலே வெடிப்பாக இருந்தால் தான் வளர வளர பெரிய கடை ஆகிறது கரெக்டாக இருக்கும். இதெல்லாம் பயப்பிள்ளைய காய் அடிக்காமல் வச்சிருந்தோம்னா ஆட்டுக்கு யாருக்காவது யூஸ் ஆகும். சரியானது பயவுள்ள சரியா சேட்டா. டேய் கிரேசி மோனே. ஹலோ அன்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். இன்னைக்கு எல்லா ஆடுகளுக்கும் சினை ஆடு தவிர மீதி எல்லாத்துக்கும் பூச்சி மருந்து போட்டு விட்டேன். அதனால தான் லேட் ஆயிடுச்சு. கொஞ்சம் தண்ணி குடிக்க விடாமல் கொண்டு வரணும். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் பூச்சி மருந்து போடுறதுக்கு புண்ணியமாகும். ஜூலியம்மா ஆடு வரட்டாளா இன்றைக்கி நம்ம கொஞ்சம் ஆனால் ரெண்டு பேரும் சண்டை போடல. பெரிய கடை சண்டை போட மாட்டாங்க, ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. சரி வாங்க பயணத்தை ஆரம்பிப்போம். பொங்கல் முடிஞ்சு போச்சு. வழக்கம் போல் ஒன்று ரைட்டில் இண்டிக்கிட்டு போட்டுருச்சு, ஒன்று லெஃப்ட்டில் இண்டிக்கிட்டு போட்டுருச்சு. ரெண்டு ஒன்று சேர்க்கணும். இது யார் கூட்டு போகிறா? கிறுக்கு கிரேசி தான் கூட்டு போகுது. வா கிளம்புவோம். வந்து சாயந்தரம் வந்த இடம் சாயந்தரம் தான் உங்களுக்கு ஏற்ற நேரம் இது. பூமிச்சே திரும்பிடு, எல்லாம் ஒன்று போல வாங்க. அப்போ தான் நம்ம நானும் கொஞ்சம் சிரமப்படாமல் இருப்பேன். லேட்டாக வந்ததுக்கு அதுக்கும் கொஞ்சம் பசி அவ்வளோதான். ஏன்னா இன்றைக்கி ஒரு நாள் அப்படி பூச்சி மருந்து போட்டால் தான் நான் கொஞ்சம் நல்லா தேருவாங்க. ஏன்னா மக்காச்சோளம் ஒடிப்பு ஸ்டார்ட் ஆயிடுச்சு நம்ம ஊரில். நம்ம ஏரியாவில் ஃபுல்லாக மக்காச்சோளம் நேற்று ஒடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம நாளைக்கு ஒடிக்கணுங்க, ஸ்டார்ட் பண்ணிடணும். இந்த அடுத்த வாரத்துக்குள்ளே ஒடிச்சு முடிக்க ஆரம்பிச்சிடணும். அதை வைக்க வைக்க இன்னும் இருக்க முடிஞ்ச அளவுக்கு ரேட்டு குறைச்சிரும். ஸ்டார்ட் பண்ணுவோம். ஹே ஹாய்ஸ், நீ யார் புதுசாக இருக்க? உனக்கு லிஸ்ட்லேயே இல்லையா நீ? ஏன் இவன் பார்க்கும்போது அந்த குட்டி மாதிரி தெரியுது. இந்த ஒரு கா சவுக்க பக்கத்தில் குட்டி போட்டிருந்தா அவர் நம்ம கூட மேப்பார்ல, அவரோட குட்டி அது பிறந்தது மாதிரி தெரியுது. நீ தானே? உன் தலையை பார்க்கும்போதே கண்டுபிடிக்கிறது. நீ எப்படி இங்கே வந்த? அம்மா கொடுத்துக்க. ஆள் பார்க்கவே லிஸ்ட்லேயே இல்லை நீ. உன் முகத்தை காட்ட மாட்டியா? ஆ உன் முகத்தை பார்க்கணும். தலையை பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக சைஸாக இருக்கும். பாகு யாத்தே பிடிச்சி களவாண்டு போகிறேன். எங்கே வர இடுப்பு முழுக்குள்ள வைக்கிறக்கவர் அத்தே நீ மாட்டிக்கிட்ட வா. அவங்க ஆடு அங்கே மெய்து போல. இது பையன் உள்ள எப்படியோ நம்ம ஆடு கொடுங்க சத்தத்தை கட்டணு பறந்து வந்துருச்சு. அவர் அங்கே தனியாக போகிற போல. சரி ரைட்டு வரட்டும், நம்ம கூட மேய்க்கிட்டோம். வந்தால் பிரித்து விடுவோம், வர இல்லாட்டி சேர்த்து நம்மக்கிட்டே இருப்போம். இன்றைக்கி நம்ம இந்த பக்கமே வயக்காடு பக்கமே மேய்ச்சிட்டு மதிய தண்ணி அந்த பக்கம் போக முடியாது. அந்த மூளை பழம்பு தண்ணி வற்றி போச்சு. பேசாமல் என்ன செய்யணும்னா நம்ம தோட்டத்தில் போய் அங்கே டவராக ஒரு கிணத்துல குடிக்க விட்டோம்ல, தண்ணியை பிடிச்சி வச்சு ஊற்றலான்னு பார்க்குறோம். அப்படி தான் மதியம் தண்ணிக்கு விட முடியும். தண்ணி இல்லைங்கோ. இல்லை உங்கள் குரூப் வந்துக்கிருக்காங்க. அந்த அங்கே வந்துக்கிருக்காங்க மரத்துக்கிட்ட. ரெண்டு என்ன வெயிட் பண்ணிட்டா சேர்த்துடலாம். ஏத்தே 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 இப்படி இப்படி இந்த தவிச்சம் போல ஒரு ஏய் நண்டே என்ன நண்டே இவ்வளோ லேட்டாக வருது? ஒரு டெடிக்கேஷன் எதுவுமே இல்லை. எல்லாம் ஃபாஸ்ட்டாக போய்க்கிருக்காங்க. ஊமச்சி பேத்திங்க எல்லாம் ஓடு எல்லாம் நல்லா அந்த முழுக்குள்ள தான் நிப்பாட்டி வச்சிருக்கேன். போய் மேய்ட்டு தண்ணி எவ்வளோ இருந்துச்சு பாருங்க. தண்ணி வற்றி போச்சுங்க.
ரெண்டு நாள் வெயில், நேற்று கூட தண்ணி அடைஞ்சி இன்றைக்கி மொத்தமாக வற்றி போச்சுங்க. தண்ணி பத்தலை, அவங்க அவ்வளோ வெயில் அடிக்குது. தண்ணி நம்ம பசங்க இன்றைக்கி வந்து குடிக்க மாட்டாங்க. ரொம்ப நல்லதாக போச்சு. இல்லாட்டி நம்ம இந்த இடத்துல காவ காக்கணும், எப்படியாவது வந்து தண்ணி குடிப்பாங்க. அந்த பழக்கம் நிறையா ஆகிப்போச்சு. என்ன பூச்சி மருந்து போட்டேன்னா நம்ம ஹைவேர்மெண்ட்டினும் அதோட சேர்த்து ட்ரைக்ளோபெண்டசலும் சேர்ந்து இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது ரெகுலராக போகிறது. கொஞ்சம் நல்லா மேய்ச்சலை எடுக்கும், தேராத ஆடுகள் தேரும். அதுக்காக தான் கொஞ்சம் ஈண்ட ஆடுகள் ஈண்டு பத்து நாள் கழிச்சு இருக்க ஆடு தாய் ஆடுக்கு போட்டோம்னா அந்த குட்டிகளுக்கு அப்படியே அந்த பால் வழியில் தான் அந்த பூச்சி மருந்து போய்க்கிறோம். அதனால் பிறந்த குட்டிகளுக்கு போட தேவையில்லை. பிறந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு மேலே இருக்க குட்டிகளுக்கு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சென்னை ஆடுகளுக்கு போட போடலை. எந்த குட்டி இளஞ்சனை நிரசனை எதுக்குமே போடலைங்க. மற்ற ஆடுகள் எல்லாத்தையும் போட்டேன். அஞ்சு உருப்படி ஆறு உருப்படி தான் சென்னையாக இருக்காங்க. மீதி எல்லாத்தையும் போட்டு விட்டாச்சு. போட்டு விட்டாதான் இந்த தை மாதத்துக்கு ரெண்டு மக்காச்சோளம் உடையும் போது கொஞ்சம் சரியாக இருக்கும். அடுத்த மாசிக்கு காஞ்சி போகுமா, புல் இருக்காது. அப்போ போட தேவையில்லை. பட்டை இருக்க திண்டாலே உங்களுக்கு புழு இருக்காது. இதான் பச்சை இப்போ கொஞ்சம் இருக்குது, அது திங்கிற வரைக்கும் சரியாக போகும், கொஞ்சம் தேறிடும். ரொம்ப தேராத குட்டிகளுக்கு வந்து பூச்சி மருந்து போட்டு தேரலண்டா அதுக்கு ஹைடெக் தான் பிரச்சனை. பேசாமல் ஹைடெக்காக அந்த ஊசி மலம் போடுறது, அது போட்டுட்டோம்னா இருக்கிறல இன்னும் ஸ்பீடாயிரும். அது வந்து ரொம்ப போடக்கூடாது. கரெக்டாக ஒரு ஆடுக்கு அந்த ஒரு வருஷத்துக்கிட்ட மட்டும் தான் போடுவோம், ரொம்பலாம் போட மாட்டோம். அது மட்டும் ரொம்ப பவர்ஃபுல்லானது, நல்லா கேட்கும். ஆனால் அதை பார்த்து மட்டும் போடணும். நம்ம தெனா விட்டு அம்னியாத்தா புள்ளிமானு எல்லாத்துக்கும் போட்டு விட்டாச்சு. அம்னியாத்தெல்லாம் கொஞ்சம் வளர்ந்துருவானா அம்னி வந்து கொஞ்சமாக அது நல்லா இருக்கும், தேர ஆரம்பிச்சிருவா. புள்ளிமானு கொஞ்சம் பால் இருக்கும். ஏன்னா ஈண்ட குட்டிகளுக்கு தான் போடுறது ரொம்ப முக்கியம். பாருங்க, இதெல்லாம் கோரப்புல் வளரும்ல வாய்க்காட்டில், அதெல்லாம் தொலி அடிக்கும்போது அது தண்ணியை பாய்ச்சி அரிச்சு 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 வந்து எல்லாமே கோரப்புல் விதை பாருங்க இப்படி இருக்கு வருங்க. தனியாத்தான் இதாங்க நல்ல விதை. அப்படியே திருப்பி தண்ணி போட்டு செஞ்சு வளர்ந்துருங்க, சாகாது. இந்த கழுதை மட்டும் மண்ணுக்குள்ளே பட்டுச்சு திருப்பி நல்லா முளைச்சிரும். எம்புட்டு இருக்க வருங்க கோரப்புல் விவசாயம் பண்ணலாம் போல் அந்த விதையை வச்சுக்கிட்டு. அம்புட்டு இது இருக்குங்க, எல்லாமே சாகாமல் இருக்கு பார்த்தியா விதைய. இது ஒரு வித்தியாசமான இருக்குது இந்த விதையை பார்க்க பார்க்க. நல்லா அதில் தண்ணி பட்டுச்சு, இந்த இப்படி ஈரப்பதில் பட்டுச்சுன்னா சட சட சடன்னு வளர்ந்துரு போகிற. தண்ணி அரிச்சு அரிச்சு பாருங்க. இனிமேல் ஃபியூச்சரில் இந்த பக்கம்லாம் கோரப்புல் வந்துடும். ஏன்னா தண்ணி அரிச்சு அரிச்சு மழை வந்து கொண்டு போக ஏன் போட்டு வந்துடும். இந்த வருஷம்தான் வரப்பில் எங்கே நீர் முல்லை காணும். நீர் முள்ளு இருந்துச்சுக்க அது அதை விட, ஆனால் கையில் தொட முடியாது. இதாக தொட்டுறல அதை தொடவே முடியாது. ஆனால் ஆடுக்கு நல்லா கடிக்கும், குறையும் கடிக்கும், நீர் முள்ளும் கடிக்கும், வெள்ளாடு மட்டும். நீ வந்துட்டியா? நீயே வந்துருவா, அவங்க போயிட்டாங்க உங்கள் குரூப்பு, என் குரூப்லேயே சேர்ந்துரு. சரி வா வா, சேர்ந்துட்டு ஒன்று சாயந்தரம் ஆறு மணிக்கு பத்திரமா வீட்டில் சேர்த்துறேன். உள்ளேயே போயிடுச்சு பைப்பில். எப்படி வந்துச்சுன்னு தெரிலப்பா, இங்கிட்ட கூட்டத்தோடய வந்துருச்சு. ஓடு, தண்ணிக்குள்ளேயே நிற்காத, ஓடு போடுங்க. எங்கே வர தண்ணி குடிக்க போறியா? போ, அதில் தண்ணியை குடி. இங்கிட்டு கொஞ்சம் ஊரியா வாடை அங்கே போட்டிருப்பாங்களோ, அதில் எங்கிட்ட வடிஞ்சு இங்கே வந்திருக்கு. அதனால தான் குடிக்க விடாமல் இங்கே நின்றுருக்கேன். அதில் குடித்தா குடிக்கட்டும் பசங்க எல்லாரும். முக்கியமாக எங்கே போனாலும் இந்த ஆறு மாத பிள்ளைய பின்னாடியே கூட்டிட்டு வர்றா ஜூலி அம்மாவை. அவளும் பின்னாடியே போகிறா. இன்னும் முட்டாக வச்சுருக்காங்க. ஏ குட்டியம்மா இங்கே பாரு, இன்னும் அவன் பின்னாடியே தெரியுந்தா குட்டியம்மா. யாரெல்லாம் பிள்ளை வளர்க்க எங்கே பாரு. அத்தே சளி பிடிச்சிங்க, இரு இருக்க தொடக்கிறேன், இரு பாரு. அதை மூக்குலே ஒட்ட வச்சுக்கிட்டு பாரு, அவ்வளோதான், ஒன்றும் செய்யாது. இந்தா குட்டியம்மா, நல்லா சேட்டை பண்ணாலும் பிள்ளைய மட்டும் நல்லா வளர்த்துக்கிறேன், பரவாயில்ல. உன்னை கண்டா நல்லா வரல. அவருக்கு என்ன நீ என்ன சாரு அங்கே என்ன நெத்து இருக்குது? ஆ கேட்க மாட்டேங்கிற. பாபா ஏ வரி குதிரை எப்படி இருக்கா? வாரியோ எப்படி இருக்கா? நடையும் உன் காது அது டிசைன் வேறு லெவலு. எங்கே ஒருத்தி இவளை இந்த இந்த ஒரு மாத்த பிள்ளைய பின்னாடியே தேத்திக்கு வருவா. பின்னாடியே வந்துக்கிட்டே தெரிவான். நல்ல பிள்ளைய காணாமட்டா கத்தி குமிக்கிறது. மகனே எங்கடா இருக்கண்டு ஆம்பளை பிள்ளை பார்த்தா மட்டும் அவன் பாசம் வைக்கணும். இப்போ மூணு பிள்ளை பார்த்தா கிட்டேயே கொண்டு வர மாட்டேன்றேன். பெரிசா வயசான காலத்தில் வேகமாக ஓடக்கூடாது. டாக்டர் என்ன சொல்லியிருக்காரு? வேகமாக ஓடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. மாடிப்படி கரை கரெல்லாம் ஏறக்கூடாது. என்ன அவள் த பொறுமையாக போகிறாங்க. அவள் இப்போ நேரசனைக்கிட்ட வந்துட்டா. எனக்கு தெரிஞ்ச தை மாதத்தில் ஈன்றுவான்னு நினைக்கிறேன். அதனால் கொஞ்சம் அதுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஆடுகளை அவள் தெனாவட்டுன்னு தள்ளி வந்துட்டாக்க. ஏன்னா அவங்க தெனாவட்டு இவளுக்கு எதிரியாயிருவா. சனத்தில் அவங்க அம்மா தான் ஆரம்பிச்சிருவா. அதனால் ஒதுங்கிடுவாங்க. சில டயத்தில் தெனாவட்டு ஒதுங்கிறாங்க, திருசா ஒதுக்கிறாங்க. அப்படி இருக்கணும். அதான் ஏன்னா அது மோசமான தெனாவட்டு இப்பெல்லாம் அப்படி அப்படின்னு ஒரு முட்டு பிடிச்சா போச்சு. இந்த அவன்கிட்ட அவர் சொல்லி வாயமில்ல தெனாவட்டு உனக்கு நூறு வயசு, நூறு வருஷம் வாழு. என்ன தெனாவட்டு பொட்டு உனக்கு நல்லா இருக்கு, அழிஞ்சு வச்சு நீ அழிச்சு விட்ட. என்ன தெனாவட்டு நீலாம் ரொம்ப அமைதியானவ. பூச்சி பூச்சியை டெய்லி பார்க்கலாட்டினா பூச்சி நம்ம ரொம்ப நல்ல பிள்ளடி, நீ நல்ல பிள்ளை. உன் பேர் கூப்பிட்டு திருப்பத்தியா நீ தான் நம்ம பூச்சி காக்கா பூச்சி. என்னங்க பாதி ஆடு இருக்காங்க, பாதி வேற காணாமே. வழக்கம் போல் அந்த ஆடுகள் அது பாதையில் போய்க்கிருக்கா. அந்த வேற அந்த அவரோட குட்டி வேற உள்ளே கத்தி இருக்குது. நம்ம ஆடு அதை சேர்க்க மாட்டேன் தெரியல. பார்த்தோன்னே முட்டும் போல் வேற கூட்டத்துலேருந்து ஒரு ஆடு வந்துச்சுன்னா இவனுக்கு என்ன ஆகும் தெரியலப்பா. முட்டை தா தாக்க ஆரம்பிச்சிருங்க, தாக்குங்கன்றாங்க. பாவம் சின்ன குட்டி, ஆனால் என்கிட்ட பயந்து பயந்துக்கிட்டே வருது. என் கூட வந்து பய கிட்ட வர பயப்படுது. நான் வீட்டுக்கு வாசி நினச்சி சொல்ல. ஹே கரடி வேற கோயிங் எங்கே போயிட்டு வந்த நீ? வந்துட்ட இந்த வந்துட்ட அதே மாதிரி உன் பிள்ளைய நீ செமந்துக்கிட்டே தெரியும். வர அவர் பால் குடிக்க வர அவர். இப்போ தூக்குனேன்னு வச்சுக்க. இப்போ கா இங்கே வாடி இந்த கரடி மகளே. அவர் அப்படியே உன் மேலே பாசம் பொங்கிற மாதிரி விளக்கி. கரடியே இந்த தீட்டு போகிறேன், இந்தா தீட்டு போகிறேன் மாதிரி நீ அத்தை வர அவர் பிள்ளையா அத்தே. இது ஒரு ஊமை, பேசாத ஊமை. ஊமை கத்த மாட்டேன்டுது. உன் அம்மா இப்படி கத்துறா, உன்ன மாதிரியே தான் நீ பிறந்து ஒரு வருஷம் கத்தாமல் இருந்தா. நான் கரடி என்னடா பெ பிறந்து ஒரு அந்த ஈண்டப்பா கத்தனோட சரி ஒரு ஆறு மாதம் கிட்ட இருக்கும் கத்தவே இல்லை. ஊமையாக போச்சு நான் நினச்சேன். அப்புறம் தான் ஒரு தடவை இப்போ இவளை காதை பிடிச்சி கிள்ளி பார்க்குற கத்த ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி இது இது பிள்ளை அப்படித்தான் என்கிட்ட ஊமை. இன்னும் உள்ளதான் மேய்றீங்களா? இந்த சுத்தி செடி ஆடுது என்ன என்ன காணான்னு பார்க்குற ஏகப்பட்ட குரூப்பு. ஊய் து து அத்தே உள்ள அங்கிட்டு குள்ள நெறி வருகிறே, நல்லா மேய்றியா? து து பயப்படாமல் நின்றுருக்காங்க, பயப்படாமல் இருக்காங்க. நானும் கத்துறேன், நீ வாடு கத்திக்கிட்டே இரு. து து நாய் வருது. அவ குட்டியா போயிடுவான். இங்கிட்ட ஏன் பின்னாடி வந்த? அங்கே போயிட்டு எங்கே எதுக்கு வந்த? நீ சும்மா இருக்க மாட்டேன். குட்டி குட்டியம்மா பின்னாடி ஏதோ வருது. குட்டியம்மா ஏன் அத்தை து குட்டியம்மா வந்தா வருது வருது. ஏ அத்தை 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 பயப்படுற. இப்படி உசுறுமலா அப்படி இதாக இருக்க. ஆ உசுறுமலா மட்டும் ஆசை பயப்படுற. பிள்ளைக்கு தனியாக போடுற. எலிபுலி நீ எங்கிட்ட இருந்து வர்ற? எங்கே கிரேசி மானா காணா எங்கிட்ட விட்டுட்டு எப்போ வந்துக்கிட்டு எம்மா எப்பாண்டுக்கு இருக்க? உங்கள் அம்மாவை நான் எங்கே தேடுவேன்? தெனா விட்டு அவள் எங்கிட்ட வந்து டெய்லி கத்துறா அவர். எப்படி கத்துறது சவுண்டு, நீ எப்படி கத்துன கிணுக்குன்னு அவங்களுக்கு காது கேட்டுரும். அவன் எங்கிட்டு மேய்ச்சிருக்கேன் நீ யாரு கண்ட? சத்தமாக கத்து, இன்னும் சத்தமாக கத்து, கிணத்துக்குள்ளே இருக்க மாதிரியே கத்துற அவர். வா எலிபிளி வா, அப்படி போவோம். எதுக்கு வந்தாலும் திரும்பினீங்க? வாடா அங்கிட்டு போம்டா, கைப்பால் மகனே வா கச்சா. திருப்பி எதுக்குடா அங்கே வரீங்க? வருவாங்க ஒரு குரூப்பு. சரி இல்லைங்க நான் போகிறேன், நீங்கள் தன்னாலே வந்துடுவீங்க. இத்தனை பேருக்கு நானும் கத்துறேன், எல்லாத்துக்கும் செவிட்டு மசரம் வாங்கி மொத்தம் மாட்டி விட்ருவோம். காது கேட்க மாட்டேன், நானும் விடிய விடிய கத்துறேன். கண்ணு மிக்க வசறதில்லை. நீ எல்லாம் ஆடு விரட்டுறேன்ட்டு என்னம்மா சட்டை பண்ணிக்கிருக்க நீயே? கச்சா அவ கூட வந்தவ ஏற்கனவே. ஏ மைக் செட்டு, நீலாம் கத்துருவ தானே, நீ வர வர ஏன் இப்படி சவுண்டை அமைதியாக போயிட்ட? டேய் எப்படா வந்தீங்க? நண்டு ஸ்கைப்பாலு நம்ம பெரிய கடை எல்லாரும் இங்கே தான் இங்கே இருக்காங்க. எப்படா வந்தாங்க? வந்து படுத்துட்டு அசை போட்டுருக்காங்க ஒருத்தர் வடத்தை கிழக்க மேற்கண்டு. நான் தான் லேட்டாக, நீங்கள் தான் அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு சுற்றி வந்துட்டு கால் நீட்டி படுத்துருக்க அவர். பார்க்குறேன் என்ன வாத்தியாரே இப்போ தான் வாரியா, இன்ன வரைக்கும் என்ன பண்ண அவர் இப்படி வெத்தலை போட்டுக்கிட்டே இப்படின்னு பார்க்குற அவர். நல்லா கேள்வி எனக்கா நல்லா வெத்தலை வன்மாடியே வெத்தலை சொன்னாமல்ல இவன் அதை விட நண்டே என்ன நண்டு இப்படி சொல்ல மாட்டேன் நடுத்தரு நண்டு. சரி சரி இப்போ நல்லா ஆசைப்படு. நீ என்ன நீ நெத்து அப்பா பார்த்தால எப்படி படுத்துருக்காங்க உங்கள் பாட்டியெல்லாம்? உங்கள் பாட்டி படுத்துருக்கா கைப்பால் உன் பேத்தியாவ ரொம்ப சேட்டை பண்ணுறா கரடி. இதே போல் தெங்க ஒருத்த வரான் பாரு நண்டு பேரே நண்டு இவனே கிரேசி மானே, இதாண்டா அவங்க பெரிய பாட்டி, அது பெரிய பாட்டி. ரெண்டு பேரும் கிட்ட போனேன்னா முட்டி விடுவாங்க பார்த்துக்க. இங்கே ஒருத்தி என்னடாண்டா அவள் வாட்டுக்கு பிள்ளையை பெற்று போட்டு எனக்கென்ன எவனும் வளர்த்தாலும் சரி வளர்க்கலாட்டியும் சரிட்டு நம்ம ஃப்ரீயாக இருக்கு, நல்லா ஃப்ரீயாக இருக்கா. அவள் பிள்ளை பெற்றாதவ நம்ம சிலுக்கு இவ பிள்ளைய வச்சு வச்சு என்கிட்ட பிள்ளை அப்படியே த ரொம்ப பாசமாக வச்சு வளர்க்குற. இப்போ என்னடாண்டா நமக்கு எதுக்கு பிள்ளை? நமக்கு என்ன நீ கேட்டீங்க அந்த குட்டி வச்சுக்கோங்க நீங்களே வளர்த்துங்கன்ட்டு அவரு ஒதுக்கிட்டாங்க. இப்போ ஆடு மறுபடியும் நேற்று விரட்டிட்டா. பாப்பா எனக்கு தெரிஞ்சு அடுத்த ஈத்தில் விவரமாயிருப்பாள். அந்த அஞ்சரை மாதக்கிட்ட அஞ்சு ஆறு மாதத்துக்குள்ள ஆடு விரட்டக்கூடாது. பிறந்ததுலேருந்து ஏழு மாதம் எட்டு மாதத்துக்குள்ள ஆடு விரட்டினா சூப்பராக நல்லா வளர்க்கும். அதுக்கு முன்னாடி ஆடு விரட்டினா ஆடும் வளராது, பிறக்கிற குட்டியும் வளர்க்காது, ரொம்ப கஷ்டம். அது ஒரு சில ஆடுகளை வளர்க்கும். இருந்தது பார்த்தியா அவார்டு பிள்ளைய போட்டு நம்ம ஆடுக்கு இருக்கோம், யாரோ பெற்றிருக்காங்க. அது நல்லா வெடிப்பாக இருக்குது. நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா இதே மாதிரி அச்சசலாக இருக்குது. என்ன ரெண்டு பேரும் நல்லா ரெஸ்ட் எடுக்கிறீங்களா? நல்லா மேய்ஞ்சி களைச்சி போய் விட்டீர்கள். தூங்கு தூங்கு பேசாமல் ரெஸ்ட் எடுங்க. எந்த எந்திரிச்சிடாத, நான் வேறு பக்கம் போய்க்கிறேன். நம்ம பசங்களை போய் எல்லாத்தையும் ஒன்று சேர்ப்போம். அன்காயின் அன்காயின் என்ன பண்ணுற? ஒன்று சரி கூட்டத்தோட போய் சேரு ஓடு. சின்ன வச்சே திரும்ப அப்படியே கூட ஒரு ஆடு வந்துச்சுலங்க. அந்த சின்ன குட்டி பையன் தனியாக பிரிஞ்சுக்கிட்டு அங்கிட்டு கத்துது. நானும் கூப்பிட்டு பார்க்குற வர மாட்டேன்றது, என்னன்னே தெரியல. கூட்டத்தோட ஒட்டினா கூட்டு போயிடலாம், நம்ம கூட ஒட்ட மாட்டேன்றது. அங்கே கத்துது. நானும் கூப்பிட்டு பார்த்தேன். ம் வாங்க, நிறைய நெத்து கிடக்கு, ஒன்று விடாமல் திம்பிங்க. உங்களை ஒன்று சேர்க்கணும். இப்போ தான் ஒன்று சேர்த்து தண்ணி குடிக்க வைப்போமா? அங்கிட்ட ஒருத்தர் ஓலை எடுக்கிறீங்க, மோனிக்கா பையன் ஓடுக்கிறீங்க. இந்த கத்துறானா உள்ள இங்கே ஒரு நிப்பாட்டிட்டான் பையன் உள்ள வருவான் பாருங்க, கத்துறாங்க.
பையன் ஃபுல்லாக வித்தியாசமாக கத்துறேன். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம தண்ணி வந்து கிணத்து தண்ணி இருக்குல்ல, தண்ணி வீட்டிலேருந்து அம்மா வாளியத்தில் பிடிச்சி வச்சுருக்காங்க. அதில் குடிக்க விட போகிறேங்க. இந்த பழத்தை தண்ணி விட்டால் ஆடுல இருக்க சூடுக்காக வாப்புன்னு வந்துடுது. அம்மா ரொம்ப போட ஆரம்பிச்சிருது. அந்த தண்ணியை தொடக்கூடாது. அதனால் கிணத்து தண்ணிக்கு போகிறோம். இவங்க இங்கிட்டு பத்தணும். இப்போ புதுசாக இருக்கனால இவன் ஏன்டா இந்நேரம் இங்கிட்டு பத்துறானே, சாயந்தரம் தான் பத்துவானே, வீட்டுக்கு பத்துறானே நினச்சிக்கிருக்காங்க. இவன் அந்த நல்லா படுத்துட்டாங்க. இவன் வீட்டுக்கு கொண்டு போகிற வாத்தியார் பேசாமல் படுத்துருவோன்னு படுக்கிறாங்க இவர். வாங்கடா தண்ணி குடிச்சிட்டு அப்புறம் நல்லா மாட்டே அங்கே வாங்க. பா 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 ஓடியா ஓடியா இந்தா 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 ஓடியா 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 இந்தா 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 சொன்னாதான் வருவாங்க. ஆ ஓடியா ரோசியா, ரோசாக்காரி ரோசியா வாங்கடி ஓடியா. பா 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 கரெக்டாக வராங்கிட்டே எங்கேயோ கூட்டி போகிறேன். அம்மனியாத்தான் தான் மொதல் வருது. நீ தான் நல்லா பிள்ளை. ஓடியா வாங்க. வர்றவங்களுக்கு நல்லா பச்சை தண்ணி, குளு குளு தண்ணி, வராதவங்களுக்கு சுடு தண்ணி தான். அப்படியேப்பா வெட்டு பேர் ஊரே போகிறாங்க. எங்கேயோ கூட்டு போறியா, பழத்துக்குள்ளே தள்ளி விட மாட்டான்னு சரி தான் நின்றுருக்கா ஒரு நிமிஷம். வா அம்னியாத்தா, ஒன்றும் இல்லை, நல்லா தண்ணி வேணுமா? மணி ரெண்டு மணி மேலே ஆகி போச்சு. நடைய கட்டு நடைய கட்டு அப்படியே கரெக்டாக கரெக்டாக போகிறாங்கப்பா. வீட்டுக்கெல்லாம் யாரும் போகல, அப்படியே தலை தொங்க போட்டு போகிறாங்க. அத்தே இந்நேரம் வீட்டில் கொண்டு போய் அடைக்க போகிறானேன்னு. மொட்டை வெயிலில் கெராவை கடிக்கிற ஒரே ஆடு நான் பார்த்தாலே கச்சாதாங்க. இப்போ ஒருத்தி தான் கூசாமல் கடிப்பா. எப்படி கடிக்கிற, வலிக்குங்க கடிக்கும்போது எப்படி கடிக்குன்னு தெரியல. அதெல்லாம் பாராட்டலாம், உண்மையிலே சொல்லலாம். எனக்கு இழுக்கவே முடியாது, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது அந்த புல். வாய் வலிச்சு போகும். வா வா தண்ணி குடிப்போம். தண்ணி வேணுன்றவங்க என் பின்னாடியே வந்துக்க. ஒடியாப்பா வர்ற ஆள் வர்ற, வராத ஆள் யாரும் தெரியல. பழுதுன்னு வந்துட்டான் என்கிட்ட, பரவாயில்ல கொடுத்தோடே வந்துட்டா. மீதி இருக்க எல்லா ஆடு வந்துருச்சு. பக்கத்தில் வந்துட்டோம். கடைசியில் ஸ்கைஃபாலு வரி குதிரை மீதி எல்லாரும் வந்துருச்சு. வாங்க மரம் மரத்துக்கு உங்களை வச்சு தான் கூப்பிட்டு போகணும். ஒவ்வொரு மரத்தை நிப்பாட்டி நிப்பாட்டிட்டு செக் போஸ்ட் கணக்கு நிப்பாட்டணும். எப்படி படுத்துருக்காங்க மொட்டை வெயிலில் தண்ணி குடிக்க வாங்கலான்டா. நான் ஒரு பக்கம் போட்டா இவங்க ஒரு பக்கம் கூப்பிட்டு போகிறாங்க. ஏன்டா அப்படி பண்ணுறீங்க? ஆள் கூப்பிட்ற சத்தமாக திரும்பி பார்க்குறாங்களா? போகடா ஊடுற, ஏ ஓடுவாங்களா அப்படியே தண்ணி குடிக்க. சும்மா அங்கேருந்து நடந்துக்கிருக்காங்க. போய் என்கிட்ட ஒரு ரெண்டு மூணு வாளியில் பிடிச்சி வச்சு தண்ணியை குடிக்க விட்டா தான் கரெக்டு. ஹா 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 குடி குடிக்கல குடிச்சிட்டு அப்படி நல்லா இல்லைங்க. ஹா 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 போதும். என்கிட்ட கொஞ்சம் பச்சை தண்ணி போதுமான தண்ணி. தா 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 தண்ணீர் அவரே இல்லை. இந்த தண்ணியாக குடி, தண்ணியாக குடிச்சா குடிச்சிக்கோங்க. மொத்தமாக அவ்வளோதான் தண்ணி இன்னைக்கு. பா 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 வா போ வாங்க. ரொம்ப நாள் கழிச்சு கிணத்து தண்ணி, அதுவும் மதியம் குளு குளுன்னு தண்ணிக்கு நல்லா வயிறார குடிச்சிருக்காங்கப்பா. எவனும் இன்னைக்கு விட்டு மிச்சம் வைக்கிற விட்டு வையாமல் நல்லா அடிச்சிட்டாங்க என்கிட்ட. பரவாயில்ல, ரெண்டு வாளி ஒரு டவராக கொண்டு வந்தோம், நெருக்கி குடித்தாங்க. பரவாயில்ல என்கிட்ட. இப்படி குடிக்க வரதாங்க ஆடு இன்னும் பால் இதில் ஊருங்க. அந்த பழத்துக்கு தண்ணியாக குடிக்க விட்டால் ஆடு கழிச்சல் வாப்புன்னு வந்துக்கிட்டே இருக்குது. இந்த தண்ணி நல்லா இருக்கு, நல்லா மனசார குடிச்சாங்க. என்ன அது பாட்டுக்கு கொஞ்சம் நேரம் மேய்ஞ்சிக்கிட்டே இருந்தாலும் அஞ்சு மணி கொஞ்சம் பசி அடங்கும். நான் குட்டியம்மா நான் படுத்துக்க. சரி உன்னை ஆறு மணிக்கு வந்து பிக்கப் பண்ணிக்கிறோம். அப்படியே பாதையில் கிழக்கு திரும்பி போடு. சூரியன் மேற்க மாறியான், கிழக்க திரும்ப இங்கிட்டு மேற்கு திரும்பி பாடு. நான் போயிட்டு வரேன். அப்படியே கச்சா அப்பெல்லாம் படுக்கிறா. நம்ம அப்படியே கிளம்ப கிளம்பிட்டாங்க. எங்கேயோ ரொம்ப விருந்துக்கு போகிற மாதிரி இப்படி வாமா போகிறாங்க. அது லைனில் க்யூவில் போவாங்க. வரலையா நீயே குட்டியம்மா? ஏ குட்டியம்மா, யாத்தே தூ அத்தை நாய் வருது தூ. எப்படா இப்படி படுத்துருக்கா பத்தியா?
என்ன உசுறு போயிடுது வயவில். எங்கிட்டா எங்கள் சுற்றி வரீங்க வாடா. எங்கடா அவன் உக்கா வாங்கடா, உக்காவும் தம்பியும் சேர்த்துக்கிட்டு அவன் எங்கிட்ட ஓடி போயிட்டா. போடா, அங்கே தானே இருக்காங்க. வாங்கன்னு சொன்னால் மட்டும் போதும். பாரு மொசக்குட்டி எதுக்குள்ள போகுது வர கரடி என்ன தெனாவிட்டு கூட வர வா வான்னு கூப்பிட்டேங்க. மூணு பேர் வரதுக்கு வராங்க. இது இப்போ கூட அப்புறாணி இந்த இடத்துக்கு ஒரு நீ சேர்த்துக்கிட்டேன் கூப்பிட்டோன்னே பறத்துக்கு என்ன இருக்கே? ஆ ஏ கரடி கையை கடிச்சு பாத்தா, ஏ அத்தை கையை கடிக்கிறா தெனாவிட்டு. அங்கே என்ன இருக்கு கரடி? அங்கே ஒரு யாத்தை தூ நான் இருக்கே தெனாவிட்டே பயமில்ல வரும். ஏ கருவாச்சே தண்ணி குடிச்சதுலேருந்து அப்படியே கருவாச்சி இழுத்துக்கிட்டே போகிறா. ஒரு பத்து பேரை போய் கூப்பிட்டுக்கிறா. சரியா மேயலை, அது ஒரு குரூப் மேயுது, இங்கிட்ட ஒரு குரூப்பு. அந்த அவங்க தான் ஒழுக்கமாக ரெண்டு மேயிறாங்க. நண்பர்களே ஏன் மூச்சு வாங்குன்னு கேட்டிங்கன்னா வழக்கம் போல் ஓட விட்டாங்க. அஞ்சு மணி ஆயிடுச்சுல, உசைன் போல்ட்டு கணக்கா ஓட விட்டாங்க. ஆமாம், ஒலிம்பிக்கில் ஓடினா கூட ஏதாவது வெஞ்சனை கெஞ்சமாக கொடுப்பாங்க. இவங்க கூட ஒரு தவிக்க விட்றாங்க. வர வர நானும் ஓட்டப்பந்த வீரர்னாலும் நானும் சொன்னால் நம்ப மாட்டேறாங்க. இவங்க பின்னாடியே ஓட வச்சு காட்டுறா, வந்து ஓடி பாரான்றாங்க. தவிச்சு போயிட்டீங்க. சரி நண்பர்களே, நான் இந்த வீடியோ தொடர்ந்து படிக்கிறேன். இதுக்கு மேலே என்னால் ஊருக்கு தெம்பு இல்லை, வாட்டரும் காலி ஆயிடுச்சு. அதனால் மூட்டை முடிச்ச கட்டி வீட்டு கிளம்ப மணி நேரம் வந்துருச்சு. அதனால் வீடியோ பிடிச்சி சப்ஸ்கிரைப் போட்டுருக்க, பிடிக்க லைக் தட்டுருக்க. எனக்கு மூச்சு வாங்க வந்தப்பா என்ன செய்ய, வயசாகி போச்சு, நானும் ஓடிட்டே இருக்கல. இதே மாதிரி அக்ஷா அடுத்து இதே மாதிரி அடுத்த ஆறு வீடியோ உங்களை நான் சந்திக்க வரேன். அது வரைக்கும் நான் உங்கள் வைரம் பட்டா. See you, tata, bye bye. Guluvu தொலைக்காட்சியை ஃபாலோ பண்ணுங்க. ரைட், டாட்டா பாம்மா. வாங்கடா கடைசியில் யாரா. இதுக்கு காரணம் எங்கே தெரியுமா? அது மூலியம்மா ஜூலியம்மா. அப்போ தாங்க இந்த சேட்டையை பார்த்தீங்களா, அந்த மூலியை அங்கே பச்சை தண்ணி நல்லா விட்டேன் மதியம் கண தண்ணி, அதை வேணாண்டு இந்த அழுக்கு தண்ணியை தான் குடிக்க போகிறா. கம்மா தண்ணியே அவர் அதான் இன்றைக்கி நம்ம தண்ணியை குடிக்கணும் ஒத்த விட்டு நல்லா இந்த ருசி தண்ணியாக குடிச்சிக்கிருக்கா. இது களி இது வாப்புன்னு வருதுன்னு பார்த்தா நீ திருந்த மாட்டேன். இந்த வரேன் மூளை ஹோய், நீ திருந்த மாட்ட. பெண் கோயின் நீ சேர்ந்துருக்கியா? அவள் கூட சேர்ந்தா நீ கெட்டு போவடியே.